Raghupathi Raghava Raja Ram, வாங்க சீக்கிரம் வாங்கடா. உங்களுக்கு வச்சிருக்கேன்டா. போடா போ.
உட்காருங்க.
விசாரணையை ஆரம்பிக்கலாம்.
Your honour, குற்றவாளி கூண்டில் நிறுத்தப்பட்டிருக்கும் இந்த நாலு பேரும் ரகுபதி, ராகவ, ராஜாராம் என்ற நல்ல பெயரை வைத்துக் கொண்டு சமுதாயத்தில் பல கொலைகளை செய்து வருகிறார்கள். போலீசாரிடமிருந்து இதுவரை மறைந்து வாழ்ந்த இவர்கள் இன்றுதான் பிடிபட்டிருக்கிறார்கள். இவர்கள் செய்துள்ள கொலைகள் ஒன்றல்ல இரண்டல்ல Your Honour, பல கொலைகளை செய்திருக்கிறார்கள். அதற்கான ஆதாரங்களை ஏற்கனவே கோட்டார் முன் சமர்ப்பித்திருக்கிறேன். இப்படிப்பட்ட கொலைகாரர்கள் சமுதாயத்தில் நடமாட விடக்கூடாது. இவர்களுக்கு கடுமையான தண்டனை விதிக்குமாறு கோட்டாரை தாழ்மையாக வேண்டி கேட்டுக்கொள்கிறேன் Your Honour.
உங்க தரப்புல வாதாட வக்கீல் இருக்காங்களா?
இல்லை Your Honour, எங்களுக்கு நாங்களே வாதாட விரும்புறோம்.
ப்ரொசீட்.
நாங்க எங்க குற்றத்தை ஒத்துக்கிறோம்.
ஆனா அதுக்கெல்லாம் முன்னாடி இந்த தப்ப நாங்க ஏன் செஞ்சோம் நீங்க தெரிஞ்சுக்கணும்.
Your honour, ஆசையா வளர்த்த என் தங்கச்சிய பெரிய இடத்துல கல்யாணம் பண்ணி வச்சேன். நான் சம்பாரிச்ச எல்லா பணத்தையும் அவ கல்யாணத்துக்காகவே செலவு பண்ணேன். ஆனா மாப்பிள்ளைக்கு வண்டி மட்டும் வாங்கி கொடுக்க முடியல. அந்த ஒரு காரணத்துக்காக அவ மாமனாரும் மாமியாரும் அவளை தினமும் கொடுமைப்படுத்திக்கிட்டு இருந்தாங்க. ஒரு நாள் அவளை பெட்ரோலை ஊத்தி உயிரோட எரிச்சிட்டாங்க. அதனால அன்னைக்கு நான் முடிவு செஞ்சேன், என் தங்கச்சிக்கு நடந்த அந்த கொடுமை இனி இந்த உலகத்துல யாருக்கும் நடக்க கூடாதுன்னு.
ஒரு விஷயம் எனக்கு புரியல Your Honour. கருப்பு கவுன் போட்டுக்கிட்டு எங்க கிட்ட பகவத்கீதை மேல சத்தியம் வாங்குறீங்க. ஆனா இதே கோர்ட்ல வாய் கூசாம எல்லாரும் பொய் சொல்றாங்க. அந்த மாதிரி வக்கீல் வாதத்தால உண்மையான குற்றவாளி தப்பிக்கிறான். அது உங்களுக்கே தெரியும் Your Honour. அப்படிப்பட்ட குற்றவாளிக்கு வேற யார் தண்டனை கொடுப்பா?
வாய்தா வாய்தான்னு வருஷ கணக்கா நாங்க வீட்டுக்கும் கோர்ட்டுக்கும் அலைஞ்சிட்டு இருந்தா எங்க வேலையெல்லாம் யார் பாக்குறது?
அதனால தான் நியாயத்தை நிலைநாட்ட நாங்க இப்படி செஞ்சோம்.
<laughs> அற்புதம் your honour. நியாயத்தை காப்பாத்துறதுக்காக இவங்க கொலை செஞ்சேன்னு சொல்றது நியாயமாயிடுமா? அப்புறம் எதுக்காக இந்த கோர்ட்டு, வக்கீல், நீதிபதி, போலீஸ் எல்லாம்? தப்பு செஞ்சவங்க தண்டனை அனுபவிச்சே ஆகணும். இந்த கொலைகாரங்களுக்கு தண்டனை கண்டிப்பா கிடைக்கணும். அப்படி இல்லைன்னா நியாயம் செத்து போயிடும் your honour. That's all your honour.
Excuse me your honour.
நீங்க எது சொல்றதா இருந்தாலும் இந்த கூண்டுல வந்து சொல்லுங்க.
நான் சொல்வதெல்லாம் உண்மை, உண்மை தவிர வேற ஒன்றும் இல்லை. ஆறு மாசத்துக்கு முன்னாடி மாஜி மந்திரியோட பையன் மாடல் அழகியா இருந்த என் அக்காவை பொதுமக்கள் முன்னாடி சுட்டு கொல்லுட்டான். ஆனா போலீஸ் அந்த கேஸையே பொய்யாக்கிடுச்சு. அதுக்காக அந்த ஏசிபி கிட்ட நான் எத்தனையோ தடவை கம்ப்ளைண்ட் கொடுத்தேன். ஆனா அதை அவன் மதிக்கவே இல்லை. அந்த ஏசிபி அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி பேசினானே தவிர என் பக்கம் இருக்க நியாயத்தை யாருமே பார்க்கல. நான் கத்துனேன், நியாயத்துக்காக கதறினேன், ஆனா யாருமே கேட்கல. அப்பதான் இந்த நாலு பேரும் அந்த மந்திரியோட மகனுக்கு தண்டனை கொடுத்தாங்க. இவங்க பண்ணது தப்பே இல்ல, இவங்க கொலைகாரங்க இல்ல, நீதியை காப்பாத்த வந்த மறு உருவம்.
Order, order.
Sir, நான் ஒண்ணு சொல்லிக்க விரும்புறேன்.
நீங்க எது சொல்றதா இருந்தாலும் கூண்டுல வந்து சொல்லுங்க.
வணக்கம் சார், என் பேர் கிஷோர், கிஷோர் சௌத்ரி. என்னோட மனைவி பேரு ஷீலா. எனக்கு கல்யாணம் ஆகி இருபது வருஷம் ஆச்சு. அப்ப எனக்கு அவ்வளவு வசதி கிடையாது. கடன் வாங்கி பிசினஸ் ஆரம்பிச்சு படிப்படியா உழைச்சி கஷ்டப்பட்டு முன்னுக்கு வந்தேன். லட்ச லட்சமா பணம் சம்பாதிச்சேன் சார். காரு பங்களான்னு சந்தோஷமா இருந்தேன் சார். ஆனா என்ன பிரயோஜனம்? என் மனைவி ஷீலா இந்த சிட்டில பெரிய தாதா கூட கள்ள தொடர்பு வச்சிருந்தா சார். நான் அவளை எவ்வளவு கண்டிச்சேன். அதுக்கு அவ என்ன கொலை செய்யவே முயற்சி செஞ்சா சார். எனக்கு வாழ்க்கையே ரொம்ப வெறுத்து போச்சு சார். அதனால நான் தற்கொலை பண்ணிக்கலாம்னு பார்த்தேன். அப்ப இந்த நாலு பேர் தான் என் உயிரை காப்பாத்துனாங்க. என் பொண்டாட்டி ஷீலாவை கொலை பண்ணி எனக்கு புது வாழ்க்கை கொடுத்தாங்க. இந்த நாலு பேரும் சத்தியமா கொலைகாரங்க இல்ல சார். எங்களை மாதிரி ஆளுங்களை காப்பாத்த வந்த கடவுள் சார். இந்த நல்லவங்க தண்டிக்கப்படவே கூடாது. அவங்களை விடுதலை செய்யுங்க சார்.
இந்த கேஸில் அனைத்து சாட்சிகளையும் விசாரித்த பிறகு இந்த கோர்ட் ஒரு முடிவுக்கு வந்திருக்கிறது. நியாயத்தை காப்பாற்ற இவர்கள் செய்த செயல் சட்டத்திற்கு புறம்பானது. இவர்களின் எண்ணத்தை வைத்து இவர்கள் செய்த குற்றத்திற்காக இந்த இளைஞர்கள் நான்கு பேர்களுக்கும் அதிகபட்ச தண்டனையாக ஆயுள் தண்டனை விதித்து தீர்ப்பளிக்கிறேன்.